ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷனில் பல பேரோட ரீசன்ஸை வேற மாதிரி வன்மத்தையும் கொட்டினாங்க. சில விஷயங்கள்லாம் இருந்தது, அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அன்ஷிதா மற்றும் மஞ்சரிக்கு நடந்த ஒரு பேச்சுவார்த்தை, அந்த கை மேட்டர் இருக்குல்ல, அதை பற்றின சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் விஷால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு ஜாக்லின் கிட்டியும் ரயான் கிட்டியும் நேற்று ஒன்று சொல்லியிருக்கார், இன்னைக்கு அப்படியே வேற மாதிரி பேசியிருக்கார். அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. தயவு கூர்ந்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சிருச்சு பெஸ்ட் பர்ஃபார்மர் 3 பேர். பவித்ரா, முத்துக்குமரனுக்கு 8 ஓட்டு, பவித்ராக்கு 6 ஓட்டு, ஜெஃப்ரிக்கு 6 ஓட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு 5 ஓட்டு வந்தது மக்களே. ஸோ ரஞ்சித்தை பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து ஜாக்லின் மற்றும் ரயான்லாம் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பிடத்தக்க விஷயம், அவர் தான் கோட்டையை பாதுகாத்தார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கும் ஒரு டவுட்டு, ஏமா நேற்று கோட்டையை பாதுகாத்தது தப்புன்னு சொன்னா இன்னைக்கு என்னமா அப்படி பேசுறேன்னு எனக்கு டவுட் இருந்தது. கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேற்று ரயான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டான், இன்னைக்கு அவர் கேப்டனா வாங்கினா அவருக்கு கிடைக்கும்ல, அந்த ஒரு காரணம் தான், வேற என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானே டவுட் பட்டேன் ஒரு இடத்துல. ஓகே, ஐ மீன் அது அந்த பாயிண்ட்டுமே வேலிட் தான் நேற்று சொன்னது. ஏன்னா அது யாருமே இல்லாத சுச்சுவேஷனில் பாதுகாத்து என்ன பாயிண்ட், அங்கே பிடிச்சிருக்கலாமேன்றதான் பாயிண்ட். அதனால நீங்கள் பாதுகாக்க கூடாதுன்னு சொல்லலை. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு மஞ்சரி வந்து சௌந்தர்யா பங்களிப்பே இல்லைங்க, போட்டியில் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் ஹெல்மெட் ஆயிராங்க. அதே மாதிரி அன்ஷிதா வந்து கேமில் ஒரு ஆட்டிடியூட் பண்ணுறதுலாம் ரொம்ப தப்பாக இருக்குது. அதுலேயும் வந்து அவங்க ப்ரொவோக் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப இது பண்ணி கேமை ஸ்பாயில் பண்ணுறாங்கன்ற மாதிரி அன்ஷிதாவை காலி பண்ணிட்டாங்க. அடுத்து ராணாவும் சௌந்தர்யாவோட லோ, அன்ஷிதா வந்து ரூலை ஃபாலோ பண்ணல, பல இடங்களில் ரூலை பிரேக் பண்ணிருந்தாங்க மாதிரி அன்ஷிதா. முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேமில் ப்ரொவோக் பண்ணி நிறைய பேரை வந்து இது பண்ணாங்க. ஸோ அவங்க பயன்படுத்தின விதம், அந்த ப்ரொவோக்கிங்கை பயன்படுத்தின விதம் ரொம்ப தப்பாக இருந்து, அந்த நடிகை நடிக்கிறாங்கன்னு சொன்னதுமே எனக்கு ரொம்ப தப்பாக இருக்குது. ஸோ நிறைய விதிமுறைகள்ன்ற மாதிரி அன்ஷிதா கிழி கிழின்னு கிழித்து விட்டார் முத்துக்குமாரன். அடுத்து அருணோட விளையாட்டில் வந்து தன்னை இழுத்தை ஃபோக்கஸ் பண்ணல, கால் உடஞ்சும் கேமுக்கு வராதுனால தப்பாக இருந்தது. ஜெஃப்ரி வந்து சீக்கிரமாக கேமை விட்டு கொடுத்துட்டாங்க, சௌந்தர்யா சீக்கிரமாக விட்டு கொடுத்துட்டாங்க. ரயான் வந்து சிறப்பான பங்களிப்பு இல்லைன்ற மாதிரி ரயானுக்கு ஒரு ஓட்டு. ரஞ்சித் வந்து அன்ஷிதா ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, ஹீட்டட் மூமெண்ட்ல நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, அது உங்களை மீறி வருது, அந்த அக்ரஷனை கம்மி பண்ணுன்ற மாதிரி ரஞ்சித். அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து டாஸ்கில் வந்து அவங்க ஃபிசிக்கலை காமிக்கவே இல்லை, கோஆர்டினேஷனும் இல்லாமல் இது பண்ணிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி ரஞ்சித் நிறைய சென்சிபிளான பாயிண்ட் வைக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. தீபக் வந்து அருண் ரொம்ப டென்ஷனாக அந்த கேமை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால அதே மாதிரி சௌந்தர்யா சீக்கிரமாக கிவ் அப் பண்ணிட்டாங்க. ஜெஃப்ரி சொன்ன டைலாக் அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சு. பவித்ரா சௌந்தர்யா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அதே மாதிரி ரயன் நிறைய பிளேசஸ்ல பிசிக்கலாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாரு, பிசிக்கலாக எதுவுமே பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து ஜாக்லின் டிஃபென்ஸில் ஒருத்தர் காரணம், ஸோ அவங்க டிஃபென்ஸில் எதுவுமே பண்ணல, ஒருத்தர் மட்டும் அந்த டீமில் உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருக்குது. அவங்க டீம்மேட் அவங்களுக்கு சப்போர்ட்டாக வரல. ஸோ அதை அவங்க பேசி வர வச்சிருக்கணும். அதனால் நான் சௌந்தர்யாவை சொல்கிறேன்ற மாதிரி சௌந்தர்யா. அடுத்து அன்ஷிதா. அன்ஷிதாவோட கேமே எனக்கு பிடிக்கலங்க. ஸோ அவங்க வந்து ப்ராப்ளம் இதில் கைவிட்டால் திரும்ப நம்ம கையை திரும்ப விட மாட்டாங்க. ஸோ அதை வந்து இன்னொருத்தர் நம்ம கை விட்டால் அதை அழகாக பயன்படுத்தி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ அதில் வந்து அவங்க வேற மாதிரி பண்ணுறாங்க, நிறைய பண்ணக்கூடாத விஷயங்கள் பண்ணிட்டாங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி ஜாக்லின் ஓப்பனாக உடைக்கிறாங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் உடச்சோடனே அங்கே ஆல்ரெடி வந்து அன்ஷிதா செம கடுப்பில் இருக்காங்க. ஜாக்லின் பிக் பாஸ் வேற. உடனே ஜாக்லின் அங்கேயே நில்லுங்க, ரெட் கார்பெட் போடுங்கன்ற மாதிரி அன்ஷிதா பார்க்கும்போது அந்த ரெட் கார்பெட்டில் நடந்து போனால் எப்படி இருக்கும், அந்த ஒரு சீனை பார்க்கும்போது பிக் பாஸ் நல்லா ட்ரிகர் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்றத நான் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து மஞ்சரி சொல்கிறாங்க, வார்த்தைகளில் மஞ்சரி மட்டும் இவங்க மட்டும் ப்ரோவோக் பண்ணல, மஞ்சரியும் தான் ப்ரோவோக் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஸ்மார்ட் மூவாக வந்து அந்த எல்லோ டீம் அட்டாக் பண்ணியிருக்கணும், எல்லாரையும் குத்தி குத்தி மஞ்சரியும் டார்கெட் பண்ணுறாங்கன்ற மாதிரி மஞ்சரிக்கு ஒரு போடு. அதுக்கப்புறம் அருண் ஒழுங்காக கேம் பண்ணலன்றது. விஷால் நம்பிக்கை துரோகம் பண்ணது ஜாக்லினுங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது இருந்ததும் நேற்று yellow team yellow versus blue டீம்ல இருந்த கோஆர்டினேஷனே சரியா இல்லைன்றதை சொன்னாங்க. என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க? எல்லோவை பிரேக் பண்ணிட்டு வந்திருந்தா நம்பிக்கை துரோகம். எல்லோவை பிரேக்கே பண்ணலையே அவங்க கூட தானே. இதுல நீங்க வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட ஓகே. அந்த டீம்ல ஜாக்லின் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணாங்கன்றது இல்லை, அவருக்கு வந்து அங்க வேற யாருமே கொடுக்க முடியாது, மற்ற எல்லாம் ஃபேவரட்ஸா இருக்காங்க. அதனால என்ன பண்றது, இங்க குத்து தானே ஆகணுன்ற மாதிரி இங்க இருக்கிற ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் கொடுத்துட்டார் அப்படின்றது தான். ரயான் கொடுத்தது கூட ஓகே, ஜாக்லின் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் கிடையாது விஷாலை கம்பேர் பண்ணும்போது. ஏன் உங்க ஃப்ரெண்ட் அருண் சொல்ல மாட்டீங்களா? ஏன் உங்க டீம்ல இருந்த சௌந்தர்யாவை சொல்ல மாட்டீங்களா? அவங்க ஒஸ்டா இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயான், ஸோ அவன் 1.5 நாள் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு பார்க்கவே இல்லைன்றது. நேற்று ரயான் வந்து சூப்பர்னார், இன்னைக்கு அதே வச்சு மாற்றி பேசுறாரு. அதுக்கப்புறம் அருண் வந்து அருணோட பர்ஸ்பெக்டிவ் சரியில்லை. அதே மாதிரி அன்ஷிதாவோட அணுகுமுறை ரொம்ப ரொம்ப தப்பாக இருந்தது. கேமில் அணுகுமுறை ரொம்ப மோசம், தப்பாக இருந்துச்சு, சொல்றதை கண்ட்ரோல் பண்ணல, ரூல் எல்லாம் பிரேக் பண்ணாங்கன்ற கேட்டகரியில். அடுத்து அன்ஷிதா வந்து தன் தேவைக்காக பகடைக்காயாக யூஸ் பண்ணிட்டாங்க, அந்த கேம்ல பகடைக்காக யூஸ் பண்ணி காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ப்ளூ டீம் நேற்று வந்து முத்து போய் சொல்லியிருப்பார்ல, அப்போ கூட முத்து சொல்லியிருப்பார் ஜாக்லின் 100% கொடுத்தாங்கன்றது சொல்லியிருப்பார். வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஜாக்லின் அவங்களுக்கு பிடிக்காதுல்ல, ஜாக்லின் கிட்ட தோத்தாவே அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது, அதனுடைய வெளிப்பாடாக அங்கே இருந்துச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரயனை பார்த்து ஆடாம ஜெயிச்சோம் மடா அப்படின்ற மாதிரி கரெக்ட், ஆடாம ஜெயிச்சும் போது நானே ஃபயர் விடலாமான்னு நினைச்சேன். ஸோ மற்றவங்களை யூஸ் பண்ணி கேம் விளையாட்டிங்க, ப்ளூ டீமை யூஸ் பண்ணி கேம் விளையாட்டிங்கன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து அருண் வந்து ரயான் அந்த 1.5 டே ஸ்ட்ராட்டஜி அதே தான், எப்படி விஜய் விஷால் சொன்னாரோ அதே தான். ஆனால் சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணலன்றதாக சௌந்தர்யா சொன்னார், it was fair. ஆனால் இதில் வந்து அன்ஷிதாவும் விஜய் விஷாலும் இருக்காங்க பார்த்தீங்களா, செம காம்போ பாருங்க. இதில் பெஸ்ட் பர்ஃபார்மர் அவர் அந்த டீமுக்கு தான் கொடுத்தாரு, 3 கேர்ள்ஸும் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு கொடுத்தாரு. இந்த இடத்துல என்ன பண்றது, மற்ற டீமை கொடுக்க மாட்டோம்ல. அருண் விஷால் பெஸ்ட் பர்ஃபார்மர் அந்த டீம், ஐ மீன் அகு இல்லைன்னு சொல்லலை, கரெக்டு தான், அது மாற்றுக்கிறதுல. ஆனால் இந்த ஒஸ்ட்டில் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு கொடுத்தீங்க பார்த்தீங்களா, வேற மாதிரி இருந்துச்சு. ஜாக்லின் டேரக்டாக கேட்டாங்க விஷாலை கூப்பிட்டு, கேப்டன் அவர்களே இங்கே வாங்க, நான் என்ன உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண சொல்லுங்க, நான் உங்ககிட்ட என்ன பண்ண சொல்லுங்க, வாங்க பேசுங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் கேட்டவொடனே அதாவது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறேன். என்னன்னு சொல்லியா, அதாவதுன்னா என்ன உடனே நேற்று நீ அருண் கிட்ட வராதன்னு சொன்னல, எப்பா நான் அந்த பக்கம் நான் எல்லோ நான் பிங்க் பக்கம் வரல, நீ என் பக்கம் வராதன்னு சொன்னேன், நான் டீல்லாம் போடல. அது மொதல் நாள் நடந்துச்சு, சும்மா யதார்த்தமான கான்வர்சேஷனில் ஃபன்னாக போச்சே தவிர்த்து இப்படி ஃபன்னாக வராமல் தான் போச்சே தவிர நான் டீல் போடல. உங்களை டீல் போட்டு துரோகம் பண்ணா, உங்ககிட்ட டீல் போட்டனா போது டீலே போடல, அதுங்காட்டியும் துரோகம் பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன்னு இவர் கான்டாக்ட் கொடுக்குறாரு. விஷால் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சதே தப்பு, அதை விட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளூ டீமுக்கு போய் நீ ஹெல்ப் பண்ணல இதெல்லாம் பண்ணல. எப்பா ப்ளூ டீமுக்கு நான் டீல் போட்டது ஸ்டோனுக்கு, ரேபிட்டுக்கு நான் டீல் போடல, புரியுதா? அங்கே போய் கேட்டேன்னா அவங்களுக்கே தெரியும் என்ன ஏதுன்றது, நீ பார்த்து பேசு, தெரியாமலாம் பேசாத. இல்லை என் பார்வையில் அப்படி தெரிஞ்சுது அப்படின்னும் போது என் பார்வையில் கூட தான் உனக்கு தெரியுது விஷால், நீ என்ன பண்ற அன்ஷிதாக்கு வந்து நீ சொம்பு தூக்குற அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டாங்க. அன்ஷி அன்ஷின்னு போய் எல்லாத்துக்கும் மத்தவங்க கிட்ட ஒரு மாதிரியும் அன்ஷிதா கிட்ட வேற மாதிரி பேசுறீங்க அப்படி நினைச்சா நான் போய் கத்தி குத்த முடியுமா, கத்தி குத்தவா அப்படின்ற மாதிரி கேட்டவன என்ன பாயிண்ட் பிடிச்சி பேசுறா, உடனே குத்துறதுனா குத்திக்கு ஜாக்லின், குத்து குத்து நல்லா குத்து அப்படின்ற மாதிரி போட்டு முடிச்சு விட்டாங்க. அதான் சொல்றேனே, அவருக்கு கொடுக்கணும் ஜாக்லின் அடிக்கணும்னு தெரிஞ்சு கொடுத்துட்டார். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ற தப்பெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணுவார், மற்றவங்க பண்ற தப்பு மட்டும் எக்ஸாஜரேட் பண்ணுவார் அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ இப்போ அதுதான் பேசிட்டு இருப்பார் அவர். ஸோ அவர் வந்து தப்பை ஒத்துக்க மாட்டார், ஆனால் வந்து மற்றவங்க பண்ற தப்புன்றதை மட்டும் சொல்லுவார் அப்படின்றது விஜய் விஷால் அவர்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் போயிட்டாங்க அன்ஷிதா மற்றும் மஞ்சரி. அன்ஷிதா கிட்ட போய் விஷால் இவர் எக்ஸ்பிளைன் பண்றார், முத்து இந்த மாதிரி நீ பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குது, இதெல்லாம் பண்ணும்போது இல்லை நான் வந்து கையே பிடிக்கல, நான் என் கையை தான் பிடிச்சிட்டு இருந்தேன், மஞ்சரி கை நான் பிடிக்கலன்னும் போது ஆக்சுவலாக அன்ஷிதா அவங்க ரெண்டு பேரோட கையை பிடிச்சிருக்காங்க. அதுக்கு ரெண்டு நடுவில் வந்து மஞ்சரியோட கை இவ்வளவு தூரம் மாட்டியிருக்கு, இது வரையும் மாட்டியிருக்கு. அது கை விடலைன்னா அது நான் பண்ணலன்னும் போது நடிக்கலன்னு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அது இல்லை அன்ஷி, கை உள்ள மாட்டியிருந்தாலும் நீங்க ரிலீஸ் பண்ணாதானே அந்த கையை எடுக்க முடியும், அவங்க பாட்டுன்னு எப்படி எடுக்க முடியும், அப்படிதானே வரும்ன்ற மாதிரி முத்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த நடிக்காத இந்த மாதிரி ஆர்குமெண்ட் ஹெவியா போயிட்டு இருது. இது என்ன பண்ணாங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி விஷாலோட கான்வர்சேஷன் அன்ஷிதாவோட கான்வர்சேஷன் மாத்தி மாத்தி காமிச்சதால நிறைய லேப் ஆயிருச்சு. ஓகே, அதில் வந்து சொல்கிறாங்க நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் விட்டேன், ஆனால் அன்ஷி நீ இப்படி விடல, பல இடங்களில் நீ விடாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த அன்ஷின்ற மாதிரி அன்ஷிதா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி பல விஷயங்கள் அன்ஷிதா ஒரு பக்கம் சொல்ல இவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வா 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 வான்னு பண்ணியே அது வந்து ஒரு பர்சனலாக இருக்கும்போது ஒரு அக்ரஷனை தூண்டும், அவங்கள கேமில் இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக ஆற்றி எடுத்துகிட்டு போவோம் பவித்ரா, அது ரொம்ப தப்பு தானே. அப்போ யாராக இருந்தாலும் அந்த ஃபோர்ஸோட தானே வருவாங்க, அப்படி தான் வந்தாங்க நேற்று, அவள் பேசுனதெல்லாம் ரொம்ப தப்புன்றதை ஓப்பனாக சொல்கிறாங்க மஞ்சரி. ரெண்டாவது நான் கேட்கும்போது அவங்க விடுறாங்க, ஆனால் அவங்க விட மாட்டேன், நான் கேட்கும்போது விட்டுறேன், ஆனால் அவங்க எனக்கு விட மாட்டேங்கிறாங்க, நீயே விட்டுக்கோ நீயே எடுத்துக்கோன்றதெல்லாம் எப்படி நியாயம்? அதே மாதிரி வயிறு வலின்னு விட்டேன் கேம் இல்லை போய் உட்காந்துட்டு திரும்ப வர்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட தரப்பை முடிச்சுட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் அந்த இடத்துல முடிச்சிருக்காங்க. பட் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அவங்க பண்ண தப்பை அவங்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, மற்றவங்க பண்ண தப்பை மற்றவங்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த நிலமை தான் இருக்குது. வீக்கெண்டில் குறும்படம் போட்டு விடுங்க சார், அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.